வணக்கம் சுதந்திர போராட்ட வீரர் செக்கிழித்த செம்மல் பாபு செம்பரணார் அவர்களுடைய எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நாங்கள் உண்மையிலே பெருமைப்படுகிறோம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திரத்துக்காக போராடிய மாவீரர்கள் அவர்களை நினைவுகூர்வதிலும் அவரை போற்றி மகிழ்வதிலும் நமது பாரத பிரதமர் அவர்கள் என்றைக்குமே முதல் ஆளாக என்று செய்து கொள்பவர் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் என்னை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த மக்கள் இந்த திருநெல்வேலி தொகுதி மக்கள் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னால் நீண்ட நாள் கோரிக்கை இந்தியாவில் எந்த இடத்திலும் வாபு சிவம்பரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபமோ சிலையோ இல்லாமல் இருந்தது அந்த காலகட்டத்தில் நான் அமைச்சராக இருந்தபோது மாண்புமிகு புரட்சித்தலை அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவர்களிடம் எடுத்து சொல்லி உடனடியாக அன்னைக்கு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று இந்த மணிமண்டபத்தை எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் மிக பிரமாண்டமான முறையில் நாடே வைக்கின்ற வகையில் மூன்று நாட்கள் நிகழ்ச்சி வைத்து இந்த மணிமண்டபத்தை நான் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய திருக்கரத்தினால் திறந்து வைத்தேன் என்பது இன்றைக்கும் எனக்கு ஒரு பெருமையுள்ள விஷயமாக இருக்கிறது அந்த வகையில் எனக்கு இன்றும் இந்த திருநெல்வேலி தொகுதி மக்கள் என்றென்றும் என்னுடைய நினைவிலே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு நான் என்றும் நன்றி கடன் பெற்றிருக்கிறேன் பேரு அறிவு திருவிழா வச்சுட்டு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்காங்க நான் என்ன செய்ய முடியும் அதாவது என்னன்னா அறிவு திருவிழா வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பேசி அதாவது வாக்குரிமை சேர்ப்பதும் நீக்குவதும் என்பது காலங்காலமாக தொன்று தொட்டு நடந்து வந்துட்டு இருக்கு இதுல சாருன்னு ஒரு பேரை வச்சு அது ஒரு பெரிய ஏதோ பூதாகரமாக ஆக்கி அறிவு திருவிழா அப்புறம் போராட்டம் உயர்நீதி உச்ச நீதிமன்றத்துக்கு கேஸுக்கு போகிறது அது போகிறதுனால உச்ச நீதிமன்றம் எல்லாம் நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க ஒரு கொட்டு கொட்டிட்டாங்க நாட்டு மக்களுடைய நலனுக்காக கோர்ட்டுக்கு போனால் நீதிமன்றத்துக்கு போனால் நல்ல விஷயமாக இருக்கும் இப்போ காவிரி ஆட்டு முறைக்கே மேகதாது அணை கட்டுறாங்க அங்கே போய் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் கொடுத்தா பரவாயில்ல கிட்டக்கூடாதுன்னு கொடுத்தா பரவாயில்லை இவர்கள் தேவையில்லாத அஞ்சு வருஷமும் மத்திய அரசு எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்காங்க அன்னைக்கு ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆரம்பித்து இன்னும் இருபத்தி ஆறு வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்க அவங்க போராடிக்கிட்டே தான் இருக்கணும் அடுத்தது வெற்றி பெறக்கூடியது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் எஸ்ஐஆர் பணிகள் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருது தமிழ்நாட்டில் இன்னைக்கு வருவாய்த்துறை ஊழியர்கள் அதை எங்களால் வேலைப்படையை தாங்க முடியலன்னு போராட்டம் நடத்துறாங்க இது வருவாய்த்துறை ஊழியர்களால் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை அவர்கள் வந்து திமுக அரசாங்கம் தூண்டிவிட்டு வேலை பார்க்கணும் வருவாய்த்துறை ஊழியர்களும் தலைமைச் செயலர் ஊழியர்களும் இன்னைக்கு பயங்கரமான கோபத்தில் இருக்கிறாங்க உள்ளிரு போராட்டம் வேற நடத்துறாங்க ஆனா இந்த நேரத்தில் அவங்கள தூண்டிவிட்டு மிரட்டி பண்ணிருக்காங்க துப்புரவு தொழிலாளர் வந்து என்ன பண்ணாங்க துப்புரவு தொழிலாளர் வந்து அவங்க என்ன கேட்டாங்க அவங்க வந்து நிரந்தரமாக்கணும் ஊதிய உயர்வுன்னு கேட்டாங்க எத்தனை நாள் தெரு தெருவா இழுத்து போட்டு அடிச்சு ஒரு இடத்துல உண்ணாவிரதம் இருந்ததை எடுத்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி அதுக்கும் கோர்ட்டுக்கு போய் கடைசியில் இப்போ அவங்களுக்கு அடித்து முடிச்சுட்டு இப்போ சோறு கொடுக்காங்க காலையில் சோறு தான் சோறு கொடுத்தா போகிற அவங்களுக்கு நிரந்தரமான சோறு கிடைக்கிறது வழி வைக்க வேண்டாம் தான் வெப்சைட்டு சாரை வெப்சைட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ஏற்கனவே அவங்க ஸ்லோவாக தான் இருக்காங்க பீகாரில் இன்னைக்கு இரநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இரநூத்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சிருக்கோம் இரநூத்தி முப்பத்தெட்டு இடத்துல டெபாசிட் போயிட்டாங்க முதலமைச்சர் வேட்பாளர் தேசியஸ்வி யாதவ் கூட தப்பிச்சம்பளத்தின் ஜெயிச்சிருக்காரு இன்னொருத்தர் புதுசாக இங்க திமுக ரூலிங் பார்ட்டி வச்சிட்டு போனவர் அங்க ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு பிரசாந்த் கிஷோர் கிஷோர் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்க இதே மாதிரிதான் நிலைமை தமிழ்நாட்டில் வரும்

மதிப்புக்குடி அண்ணன் ரகுபதி அவர்களை பொறுத்த மட்டும் சொன்னதுக்கு என்னன்னா நான் என்ன சொன்னேன் அப்படின்னாக்கி பிஎல்ஓ வந்து எல்லா அதிகாரிகளும் வந்து அரசாங்கம் மிரட்டுகிறார்கள் அமைச்சர் வந்து மாத்தி சொல்றாங்க

ஆட்சி அமைக்குங்கிறது பல நேரங்களில் இல்லாமாயிரு தொண்ணி உதாரணத்தை நான் பகிரங்கமாகவே சொல்கிறேன் தொண்ணூற்றி ஆறில் அம்மாவும் காங்கிரஸும் சேர்ந்து நினைச்சு எல்லாம் ஜெயிச்சணும் அப்படின்னு நினச்சாங்க அதுக்கு மாறி தான் நடந்துச்சு அது மாதிரி கலைஞர் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏற்பாடு பண்ணாங்க அம்மா தான் ஜெயிச்சாங்க அதனால் வந்து கூட்டணி மட்டும் இல்லை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் விமர்சனம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம் நான் மீண்டும் மீண்டும் சொல்லணும்னு நினைக்க வேண்டாம் சொத்து வரி உயர்வு மின்கட்டண உயர்வு அப்புறம் பாலியல் பலாத்காரங்கள் சட்ட ஒழுங்கு சரியில்லை ஒன்றும் இல்லை இன்னைக்கு இன்னைக்கு எந்த கிராமத்தில் போனாலும் கெஞ்சா கிடைக்கும் இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பட்டுங்கிற கிராமம் நாற்பத்தி ஒரு பேர் சாக்கடை தண்ணி கலந்து குடிச்சனால ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க நம்ம சோழவர ஏரியா தண்ணி திறந்து விட்டு எங்கே திறந்து விடுறேனே தெரியாமல் எல்லா பயிரும் ஐம்பது நூறு ஏக்கர் பயிர் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்கு அதாவது அரசாங்கம் வந்து எதுவுமே கண்டுகிடலாம் அவ்வளவுதான் மக்களுடைய நலன் இருக்க மாதிரி எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் நேற்று நாளில் ஒரு பாட்டு படிப்பார் மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார் தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் அப்படின்னு எம்ஜிஆர் பாட்டு படிப்பார் தன் மக்களுடைய மனதில் நலன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு அடுத்து துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு தான் நமது முதலமைச்சர் முயற்சி பண்ணிட்டு இருக்கார் நன்றி வணக்கம் 红绿，红绿。 अर बाल दो बाल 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 போராட்ட வீரர் செக்கிலித்த செம்மல் பாபு செம்பரனார் அவர்களுடைய எண்பத்தி ஒன்பதாவது நினை நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நாங்கள் உண்மையிலே பெருமைப்படுகிறோம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திரத்துக்காக போராடிய மாவீரர்கள் அவர்களை நினைவு கூறுவதிலும் அவரை போற்றி மகிழ்வதிலும் நமது பாரத பிரதமர் அவர்கள் என்றைக்குமே முதல் நாளாக இருந்து செய்து கொள்பவர் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் என்னை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த மக்கள் இந்த திருநெல்வேலி தொகுதி மக்கள் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னால் நீண்ட நாள் கோரிக்கை இந்தியாவில் எந்த இடத்திலும் வவு சிதம்பரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபமோ சிலையோ இல்லாமல் இருந்தது அந்த காலகட்டத்தில் நான் அமைச்சராக இருந்தபோது மாண்புமிகு புரட்சித்தலை அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவர்களிடம் எடுத்து சொல்லி உடனடியாக அன்னைக்கு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று இந்த மணிமண்டபத்தை எழுபத்தஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் மிக பிரமாண்டமான முறையில் நாடே வைக்கின்ற வகையில் மூன்று நாட்கள் நிகழ்ச்சியில் வைத்து இந்த மணிமண்டபத்தை நான் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய திருக்கரத்தினால் திறந்து வைத்தேன் என்பது இன்றைக்கும் எனக்கும் ஒரு பெருமை உள்ள விஷயமாக இருக்கிறது அந்த வகையில் எனக்கு இன்றும் இந்த திருநெல்வேலி தொகுதி மக்கள் என்றென்றும் என்னுடைய நினைவிலே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு நான் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் பேரு அறிவு திருவிழான்னு வச்சுட்டு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்காங்க நான் என்ன முடியும் அதாவது என்னன்னா அறிவு திருவிழான்னு இந்த மாதிரி விஷயங்களை பேசி அதாவது வாக்கு உரிமை சேர்ப்பதும் நீக்குவதும் என்பது காலங்காலமாக தொண்டு தொட்டு நடந்து வந்துட்டு இருக்கு இதில் சாருன்னு ஒரு பேரை வச்சு அது ஒரு பெரிய ஏதோ பூதாகரமாக ஆக்கி அறிவு திருவிழா அப்புறம் போராட்டம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்துக்கு கேஸுக்கு போகிறது அது போகிறதுனால உச்சநீதிமன்றம் எல்லாம் நடத்தலான்னு சொல்லிட்டாங்க ஒரு கொட்டு கொட்டிட்டாங்க நாட்டு மக்களுடைய நலனுக்காக கோர்ட்டுக்கு போனால் நீதிமன்றத்துக்கு போனால் நல்ல விஷயமாக இருக்கும் இப்போ காலவியாட்டு முறைக்க மேகதாது அணை கட்டுறாங்க அங்கே போய் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் கொடுத்தா பரவாயில்ல கெட்டக்கூடாதுன்னு கொடுத்தா பரவாயில்லை இவர்கள் தேவையில்லாத அஞ்சு வருஷமும் மத்திய அரசு எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்காங்க அன்னைக்கு ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆரம்பித்து இன்னும் இருபத்தி ஆறு வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்க அவங்க போராடிக்கிட்டே தான் இருக்கணும் அடுத்தது வெற்றி கூடியது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் இது விஷயம் அவர்கள் வந்து திமுக அரசாங்கம் தூண்டி விட்டு வேலை பார்க்குது வருவாய்த்துறை ஊழியர்களும் தலைமைச் செயல ஊழியர்களும் இன்னைக்கு பயங்கரமான கோபத்தில் இருக்கிறாங்க உள்ளிரு போராட்டம் வேற நடத்துறாங்க ஆனா இந்த நேரத்தில் அவங்கள தூண்டி விட்டு மிரட்டி பண்ணிருக்காங்க துப்புரவு தொழிலாளரை வந்து என்ன பண்ணாங்க துப்புரவு தொழிலாளரை வந்து அவங்க என்ன கேட்டாங்க அவங்க வந்து நிரந்தரமாக்கணும் ஊதிய உயர்வுன்னு கேட்டாங்க எத்தனை நாள் தெரு தெருவா இழுத்து போட்டு அடித்து ஒரு இடத்துல உண்ணாமிரதம் இருந்ததை எடுத்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி அதுக்கும் கோர்ட்டுக்கு போய் கடைசியில் இப்போ அவங்களுக்கு அடித்து முடிச்சுட்டு இப்போ சோறு கொடுக்காங்க காலையில் சோறு தான் சோறு கொடுத்தா போகிற அவங்களுக்கு நிரந்தரமான சோறு கிடைக்கிறது வழி வைக்க வேண்டாமா வெப்சைட்டு சார பொருத்த வெப்சைட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்கு ஏற்கனவே அவங்க ஸ்லோவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க பீகாரில் இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இருநூத்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சிருக்கோம் இருநூத்தி முப்பத்தி எட்டு இடத்துல டெபாசிட் போயிட்டாங்க முதலமைச்சர் வேட்பாளர் தேசஸ்வி யாதவ் கூட தப்பிச்சம்பளத்தோடு ஜெயிச்சிருக்காரு இன்னொருத்தர் புதுசாக இங்க திமுக ரூலிங் பார்ட்டி வச்சிட்டு போனவர் அங்கே ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு பிரசாந்த் கிஷோர் கிஷோருக்கு இத மாதிரிதான் நிலைமை தமிழ்நாட்டில் வரும் அவரே தட்டு தட்டு மாதிரி நடக்காரு அவரு ஆலோசனை வழங்கி என்னத்தில் நடக்க போது நான் அப்படி சொல்லவே இல்லை நான் பிரசாந்த் கிஷோர் சொன்னேன்

ஒன்னா தேதிக்கு அப்புறம் எல்லாம் பேசிக்கலாம் ஏன்னா நாள் இருக்கு ஒன்றரை மாசம் இருக்கு பார்த்துக்கலாம் அதான் ஒண்ணு இல்ல அதான் என்ன ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் கூட்டணி மட்டும் ஆட்சி அமைக்கும் பல நேரங்களில் இல்லாம இது உதாரணம் நான் பகிரங்கமாவே சொல்றேன் தொண்ணூத்தி ஆறுல அம்மாவும் காங்கிரசும் சேர்ந்து நினைச்சு எல்லாம் ஜெயிச்சிடும் அப்படின்னு நினைச்சாங்க அதுக்கு மாறி தான் நடந்துச்சு அது மாதிரி கலைஞர் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏற்பாடு பண்ணாங்க அம்மா தான் ஜெயித்தாங்க அதனால் வந்து கூட்டணி மட்டும் இல்லை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் விமர்சனம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம் நான் மீண்டும் மீண்டும் சொல்லணும்னு நினைக்க வேண்டாம் சொத்து வரி உயர்வு மின்கட்டண உயர்வு அப்புறம் பாலியல் பலாத்காரங்கள் சட்ட ஒழுங்கு சரியில்லை ஒன்றும் இல்லை இன்னைக்கு எந்த கிராமத்தில் போனாலும் கஞ்சா கிடைக்கும் இப்ப வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா பள்ளிப்பட்டுங்கிற கிராமம் நாற்பத்தி ஒரு பேர் சாக்கடை தண்ணியை கலந்து குடிச்சனால ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க நம்ம சோழவர ஏரியா தண்ணி திறந்து விட்டு எங்கே திறந்து விடுறனே தெரியாமல் எல்லா பயிரும் ஐம்பது நூறு ஏக்கர் பயிர் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்கு அதாவது அரசாங்கம் வந்து எதுவுமே கண்டுக்கல அவ்வளோதான் மக்களுடைய நலன் இருக்க மாதிரி எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் நேற்று நாளையில் ஒரு பாட்டு படிப்பார் மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார் தன் மக்கள் நலம் தான் மனதில் கொள்ள